அடுத்த ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் amplifier வந்து rework பண்ண போகிறோங்க. கஸ்டமர் ஆல்ரெடி வாங்கி எல்லாமே அசம்பிள் பண்ணியிருக்காரு. பாதி அளவு அசம்பிள் பண்ணிவிட்டு கஸ்டமர் வந்து என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் எல்லாமே ரீஅசம்பிள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேபினெட்டு ஃபுல்லாக அவர் வாங்கியிருந்த மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக நம்மள்கிட்ட அனுப்பிச்சிருக்காரு. இதில் என்னென்ன மெட்டீரியல் இருக்குது அப்படின்றத வந்து டோட்டலாக நான் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? கஸ்டமர் கொடுத்த பொருள் எல்லாத்தையும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு மெட்டீரியலையும் நான் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் ஸ்டாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எஸ்எம்பிஎஸ்ங்க. அதாவது எஸ்எம்பிஎஸ் வந்து இரநூத்தி இருபது வோல்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் ஒரு டென் ஆம்பியர் வர்ற மாதிரி ஒரு எஸ்எம்பிஎஸ் வந்து கஸ்டமர் வாங்கியிருக்காரு. இதில் நம்ம கிளாஸ் டி போர்டு வச்சு எல்லாமே பண்ண போகிறோம். அடுத்தாப்பில் அவர் வாங்கியிருந்த வயர்ஸு, அதே மாதிரி ஸ்லீவு, அதே மாதிரி ரிப்பன் வயர்ஸு எல்லாமே டோட்டலாக எனக்கு அனுப்பிட்டார். இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் வேறு வயர் போட்டு நீங்கள் எனக்கு கொடுத்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டோட்டலாக நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அடுத்தாப்பில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் யூஸ் பண்ண ஸ்க்ரூஸுமே முதற்கொண்டு எனக்கு அனுப்பிச்சிட்டாருங்க. இதில் நீங்கள் யூஸ் பண்ண முடிஞ்ச வரையும் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருந்தாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அடுத்து எல்லா சேனலுக்கும் இண்டிவிஜுவலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளாஸ் டி போர்டு வச்சு பண்ணியிருக்காரு. பார்த்தீங்கன்னா சால்ட்ரு எல்லாமே பண்ணி டெஸ்டிங்லாம் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு இது எல்லாமே கொஞ்சம் நீட்டாக எனக்கு அசம்பிள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை பக்கத்துலேருந்து நம்ம கஸ்டமர் வந்து இது கொடுத்துருக்காரு. அவரோட பேர் டீட்டெயில் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள், பெரிய வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு ப்ராலஜிக் போர்டு, ஒன்று வந்து டூயல் பவர் சப்ளையில் ஒர்க் ஆகிறது, இன்னொன்று பார்த்திங்கன்னா சிங்கிள் ச பவர் சப்ளையில் ஒர்க் ஆகிறது. ரெண்டு போர்டும் நம்மளுக்கு அனுப்பியிருக்காரு. அடுத்தாப்பில் பவர் சப்ளை பிசிபி வந்து ரெண்டு பிசிபி அனுப்பியிருக்காரு. இதில் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எனக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அடுத்தாப்பில் பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு, அடுத்து ஆப்டிக்கல் கோஆக்சல் எல்லாமே கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு டீகோட்ரு, அடுத்து வந்து சப் சப்பு ப்ரீ, அடுத்தாப்பில் சரௌண்டு எல்லா போர்டும் வாங்கியிருக்காருங்க கஸ்டமர். எல்லாமே வாங்கிட்டு டோட்டலாக அசம்பிள் பண்ணி பார்த்துருக்காரு. இது வித்து ஜிடெக்கோட கெய்னர் போர்டு எல்லாமே டோட்டலாக வாங்கி நம்மளுக்கு அமைச்சிருக்காரு. அடுத்தாப்பில் five volt regulator, five volt ரெகுலேட்டருக்காக ஒரு போர்டு கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சப்புக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா மோனோ கிளாஸ் டியில் மோனோ வாங்கியிருக்காருங்க. அதுவுமே நம்மளுக்கு டோட்டலாக அமைச்சிருக்காரு. இதெல்லாம் வச்சு எனக்கு வந்து ஒரு அசம்பிள் பண்ணி கொடுங்க, பனானா சாக்கெட்ஸு, அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கெய்னர் போர்டு, அடுத்து power supply P C B, volume control டோட்டலாக நம்மளுக்கு அமைச்சிருக்காருங்க. எல்லாமே சேஸில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காரு. எல்லாத்தையுமே ஃபிட் பண்ணிவிட்டு யூஎஸ்பி மாடலு எல்லாமே பகாரியா யூஎஸ்பி மாடல் தான். இது எல்லாமே டோட்டல்.